Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச Randy Orton and Kevin Owens என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Friday night SmackDown start பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா Randy Orton ஒரு பயங்கரமான செலப்ரேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராரு. Randy Ortonக்கு எப்பவுமே ஃபேன்ஸுங்க மத்தியில் ஒரு பயங்கரமான கிரேஸ் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூரோப்பியன் டூர் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஃபேன்ஸுங்க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா Randy Ortonனை செலிப்ரேட் பண்ணுறாங்க. பயங்கரமாக அவரோட என்ட்ரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சையாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு அவரோட பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாடி அவரை பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. ஸோ Randy Ortonே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு அவரோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ Randy Orton பயங்கர செலிப்ரேஷனோட ரிங்குக்குள்ள வராரு. ரிங்குக்குள்ள வந்து ஸோ அவரு வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோஃபோன் எடுக்கிறாரு. ஸோ வாய்க்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போறாரு. உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸோட தீம் மியூசிக் ஓடுது. ஸோ ஃபைனலி கெவின் ஓவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆகுறாரு. ஸோ உள்ள வரும்போதே அவர் மைக்கோட வராரு. ஸோ Randy Randy ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீ பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசிடுறேன், நான் பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நான் பேசுறதை மட்டும் கொஞ்சம் நீ கேளு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல Randy Orton வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட்டாக வைக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் பேச ஆரம்பிக்கிறாரு. Randy, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடிச்சது தப்பு தான், உன்னை மட்டும் கிடையாது, கோடி ரோட்ஸ், சாமி ஜெயின் அவங்க எல்லாரையும் அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு தான். ஸோ உன்னை ஏன் அடித்தேன் அப்படின்றது உனக்கே தெரியும். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த, ஸோ அந்த கோவத்தினால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடித்தேன். ஸோ இப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாரையும் அடிச்சதை வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு உணர்ந்துட்டேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாரையும் அடிச்சது தப்பு தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் கேவலமான விஷயம்லாம் பண்ணியிருக்கேன் Randy, நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தான் பண்ணது தப்பு அப்படின்றத கெவின் ஓவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாரு. ஸோ நீயும் நானும் எப்படி இருந்தோம் Randy, நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டாக் டீமாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தோம். ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டாக் டீம் சாம்பியன் வின் பண்ற அளவுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் டிவிஷனில் பயங்கரமாக இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்ததோட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தப்பை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் திருத்திக்கிட்டேன். ஸோ நான் போன வாரம் வந்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தப்பை நீ பண்ணக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னை கோடி ரோட்ஸை சாமி ஜெயினெல்லாம் அடித்து ஸோ அந்த பேன் பண்ண மூவை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி உங்கள் எல்லாரையும் காயப்படுத்தினேன். ஸோ அந்த மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா கார்மல ஹேஸை வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்தக்கூடாது. குறிப்பாக அந்த நீ போட வந்து அந்த பன்கிக் அந்த மூவ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பவர்ஃபுல்லானது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மேலே போட்டால் என்ன ஆகும் அப்படின்றது உனக்கு தெரியும். ஸோ நான் பண்ண தப்பை நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் Randy நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தேன். சாரி Randy, நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபியூச்சரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஸோ முடிஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறலாம். ஸோ நம்மளோட ஃபியூச்சரை நோக்கி போகலாம். நீயும் நானும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியால டாக் டீம் சாம்பியன் வின் பண்ணலாம், நம்ம முன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணலாம், நம்மளோட ஃபியூச்சரை நோக்கி நம்ம ரெசல்மேனியாவுக்கு போகலாம், டாக் டீம் சாம்பியன் வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கெவின் ஓவன்ஸ் Randy Ortonோட ஒன்னா சேர்ந்து ஸோ டாக் டீம் சாம்பியன்ஷிப்காக மோதலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே Randy Orton அந்த இடத்துல சொல்றாரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி, ஸோ நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்காக ஸோ ரெசல்மேனியா போனோமா, so tag team champion win பண்ணோமா அப்படின்ற மாதிரி கேட்க ஃபேன்ஸுங்க எல்லாரும் நோ நோ அப்படின்னு கட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Randy Orton ஸோ ரெசல்மேனியாக்கு நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், ஆனால் நீயும் நானும் மட்டும் ரெசல்மேனியாக்கு போக போகிறோம், ஸோ ஒன்றை நான் ரெசல்மேனியா அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமான ஒரு ரெண்டு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாரு. குறிப்பாக நெட்ஃப்ளிக்ஸ் கைக்கு போனதோட ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ அங்கே எப்படி வேணாலும் பேசிக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணாங்க. ஸோ ரெண்டு அசிங்கமான ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு ஸோ நீ இங்கே எல்லாருக்கும் என்ன பண்ணையோ அதையே நானும் உனக்கு பண்ண போகிறேன், ரெசல்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடிச்சு நான் தெறிக்க விட போகிறேன், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி அந்த பேன் பண்ண மூவ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போட்டு எங்களை காயப்படுத்தினியோ அதே மாதிரி நான் உன்னை காயப்படுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா Randy Orton பண்ணுறாரு. Finally Randy Orton versus Kevin ஓவன்ஸோட ரெசல்மேனியா மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கர ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுறாங்க.